அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. வரதட்சணை கொடுமையால் பறிபோன உயிர். ரிதன்யாவின் தந்தை வந்து தலைமை செயலகத்தில் முதல்வரின் தனிப்பிரிவில் வந்து ஒரு புகார் அளிச்சிருக்காரு. அதை பற்றி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் இன்றைக்கி டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி கைகாட்டி புதூர் பகுதியை சேர்ந்த இருபத்தி ஏழு வயது இளம்பெண் தான் ரிதன்யா. திருமணமான எழுபத்தெட்டு நாட்களில் வரதட்சணை கொடுமையால் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் சமூகத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. ரிதன்யா எம்எஸ்சி பட்டதாரியான இவருக்கு கடந்த ஏப்ரல் பதினொன்றாம் தேதி கவின்குமார் என்பவருடன் திருமணம் நடைபெற்றது. திருமணத்தின் போது முந்நூறு பவுன் நகைகள் மற்றும் எழுபது லட்சம் மதிப்பிலான கார் உள்ளிட்டவை வரதட்சணையாக வழங்கப்பட்டது. இருப்பினும் மேலும் இருநூறு பவுன் நகைகள் கேட்டு கணவர் கவின்குமார், மாமனார் ஈஸ்வரமூர்த்தி, மாமியார் சித்ராதேவி ஆகியோர் உடல் மற்றும் மன ரீதியாக துன்புறுத்தியதாக ரிதன்யா தனது தந்தைக்கு வாட்ஸ்அப் ஆடியோ மூலம் தெரிவித்திருந்தார். ஜூன் இருபத்தெட்டு அன்று கோவிலுக்கு சென்று திரும்பிய ரிதன்யா சாலையோரத்தில் காரை நிறுத்தி பூச்சி மருந்து உட்கொண்டு உயிரிழந்தார். இவரது ஆடியோ வாக்குமூலத்தின் அடிப்படையில் கணவர், மாமனார், மாமியார் மீது தற்கொலைக்கு தூண்டியதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு மூவரும் கைது செய்யப்பட்டனர். ரிதன்யாவின் தந்தை அண்ணாதுரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் முதல்வரின் தனிப்பிரிவில் புகார் அளித்து குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை கோரியுள்ளார். மாமியார் சித்ராதேவி உடல்நல காரணங்களால் முதலில் விடுவிக்கப்பட்டிருந்தாலும் பின்னர் மீண்டும் கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கு ஐகோர்ட்டில் ஜாமீன் மனு மீதான விசாரணையில் உள்ளது. இந்த நிலையில் ரிதன்யாவின் தந்தை அண்ணாதுரை தலைமை செயலகத்தில் உள்ள முதல்வரின் தனிப்பிரிவில் புகார் ஒன்றை அளித்துள்ளார். வழக்கு விசாரணையில் அரசியல் அழுத்தங்கள் இருப்பதாகவும் சந்தேக மரணமாக மட்டுமே பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் குற்றவாளிகள் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் பாலியல் துன்புறுத்தல் குற்றச்சாட்டை உள்ளடக்கி வழக்கு பதிவு செய்ய வேண்டும் எனவும் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். பின்னர் இது குறித்து செய்தியாளரிடம் பேசிய அவர், என் மகளின் மரணத்தை சந்தேக மரணம் என்று மட்டுமே பதிவு செய்துள்ளனர். குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட வேண்டும். ரிதன்யாவுக்கு நடந்ததைப் போல் வேறு எந்த பெண்ணுக்கும் நடக்கக்கூடாது. சமூக வலைதளங்களில் என் மகளை தவறாக சித்தரிக்கின்றனர். என் பெண்ணை பற்றி யாரும் தவறாக பேசாதீர்கள் என்று ரிதன்யாவின் தந்தை வந்து கண்ணீர் மல்க கூறியிருக்காரு. இந்த நியூஸ் வந்து இன்றைக்கி நடந்த நியூஸு. ரிதன்யாவின் தந்தை வந்து முதல்வரின் தனிப்பிரிவில் போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அந்த கம்ப்ளைண்ட்டோடைய டீட்டெயில் பற்றி தான் நம்ம பார்த்துருக்கோம். இந்த கம்ப்ளைண்ட்டை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.